வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு ரூஃபு சின்னதாக வீடு ஒரு ரூஃபு பைப்பு போடுறதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன், அது ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து சின்னோண்டு ஏற்கனவே போர்ட்டிக்கல் எல்லாமே போட்டாச்சு இந்த வீட்டில். இப்போ வந்து மேலே ரூஃபுக்காக பைப் போடாத மட்டும்தான் அடித்து ரெடியாக இருக்குது. ஸ்பாட் லைட்டு ஃபுல்லாக போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இது வந்து ஹாலு, இதில் வந்து 2 ஃபேன் பாக்ஸு ப்ளஸ் சென்டரில் கொத்து லைட்டு டூம் லைட்டு போடுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் பெரிய ரூமாக இருக்கிறதுனால 2 ஃபேனு கேட்டிருக்காங்க. சென்டரில் நம்ம ஒரு லைட்டு போடுற மாதிரி லைட் இல்லாமல் அதுமாரி போடுற மாதிரி போட்டுப்போம். இந்த சைடு ஃபுல்லாக லாஃப்ட்டு போட்டிருக்காங்க, அது ஒரு 20 இன்ச்சு இருக்குது, அதை தள்ளி தான் போடணும் நம்ம. இதில் வந்து ஒரு 56 இன்ச்சு லோ லாஃப்ட் இருக்குது, அதையும் தள்ளி தான் போடணும் நம்ம. ஃபுல்லாக 2 ஃபேன் பாக்ஸ் போட்டுடலாம், நல்லா பெரிய ஏரியா நம்மளுக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் ஒன்று இருக்குது. கிச்சனில் பார்த்திங்கன்னா இந்த சைடில் அப்படியே கிச்சனில் பார்த்திங்கன்னா அந்த சைடு நம்ம அடுப்பு வைக்க சிலிண்டர் வைக்கிறதுக்காக அந்த ஏரியா விட்டுட்டு இந்த இது லோ லாஃப்ட்டு ஒரு 70 இன்ச்சு போட்டிருக்காங்க. அதை ஃபுல்லாக நம்ம பிரிச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஃபேன் பாக்ஸு அதுக்கேற்ற மாரி போட்டுற வேண்டியதான். ஏற்கனவே இது ஒரு பாத்ரூமு, இதில் வந்து ரெண்டில் பைப் லைன் போட்ட வீடியோ லிங்க் பண்ணுறேன், அதை பாருங்கள், டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். இப்போ முட்டு மரம் எல்லாமே அடித்து ரெடியாக இருக்குது. இதில் ஒரு ஊஞ்சல் உக்கு கேட்டிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இந்த லிண்டல் காங்கிரீட் போட்ட பைப் லைனும் போட்டிருக்கேன், டீட்டெயிலாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது நம்ம சேனலில். இது வந்து மேலே பைப்பெல்லாம் மார்க் பண்ணி போட்டாவது நம்ம இப்போ இதில் லாஃப்ட்டு 25 இருந்துச்சு, அதை ஒதுக்கிட்டு நம்ம வந்து இந்த லோ லாஃப்ட்டில் அந்த சைடில் 2 ஃபேன் பாக்ஸ் போட்டாச்சு. இதை வந்து ஒரு 6 சைடு இறக்கி விட்டாச்சு. சென்டரில் வந்து 4 வே டெப்த் பாக்ஸு ஒரு லைட் லாம்பு போடலாம். அந்த சைடு செவுரு கிடையாது, அப்படின்னா ஒரு லைட் லாம்பு இல்லை டூம் லைட் மாரி அடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் மாடலு. இதில் ஒரு லோ லாஃப்ட் வருது. நம்ம 1 இன்ச்சு பைப்பு தான் அதிகமாக மேக்ஸிமம் போடுங்க, முக்கால் தான் அதிகமாக தேவையற்ற 2 ஒயர் தான் வருதுன்னா அதில் வந்து 3/4 இன்ச்சு போடுங்க. கிச்சனில் ஒரு ஃபேன் பாக்ஸு ஒரு டீப் பாக்ஸு போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு பாட்டம் ஹோல்டர் போட்டுருக்கோம், ஏன்னா லோ லாஃப்ட் அதிகமாக இருக்குது, அதுக்காக நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கி போட்டாச்சு. இந்த ஹாலில் வந்து 2 fan box plus 4 way depth box ஒன்று போட்டாச்சு. 2 ஃபேன் பாக்ஸ் நம்ம அளவுக்கு ஏற்ற மாரி இந்த அளவுக்கு ஃபேன் போட்டால் 2 ஃபேனு போட்டால் கரெக்டாக இருக்குமா, அதுக்கேற்ற மாரி 4 சைடு இறக்கி விட்டாச்சு. ஃபுல்லாக இந்த home தேட்டர் பக்கத்துக்கு ஒரு அடி உடச்சிட்டு இதுலேருந்து ஒரு முக்கால் பைப்பு அதுலேருந்து இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து ஒரு முக்கால் பைப் எடுத்து வந்து இங்கே இறக்கி விட்டுருந்தா ஒரு சைடு நம்மளுக்கு பைப்பு மிச்சமாகும், ப்ளஸ் இது வழியாக ஒயர் எடுத்துக்கலாம். முக்கால்லாம் அதிகபட்சம் 6 ஒயர் தாண்டி வராது. அதனால கன்ஃபார்மாக home தேட்டருக்கு இண்டிவிஜுவலாக தனியாக லைன் போடுவோம், பவர் லைனு மிக்ஸ் ஆகாது. இப்போ மெயின் லைன் வந்து தனித்தனியாக போடுவோம். கிச்சனுக்கு ஒன்று, ஹாலுக்கு ஒன்று, ப்ளஸ் ரூமுக்கு ஒன்று. அந்த ஹீட்டர் அதுக்கு அதை யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேன் பாக்ஸ்லேருந்து இருக்கிறது ரொம்ப அவசியம். நம்ம இப்போ மெயின் லைன்லலாம் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், டீட்டெயிலாக பாருங்கள். 4 ஸ்பாட் லைட், 4 கார்னர்லேயும் ஸ்பாட் லைட்டு போட்டாச்சு. இப்போ மெயின் லைன் பார்ப்போம். இப்போ அந்த மெயின் லைன் சர்க்கியூட் போர்டு அங்கே தான் வைக்கிறோம். ஒரு பைப்பு தூக்கியாச்சு. அப்போ அந்த சர்க்கியூட் போர்டுலேருந்து ஒரு பைப்பு நேராக மெயின் லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக கிச்சனுக்கு போகுது. ஒன்று நீங்கள் ஃபேன் பாக்ஸில் போட்டு கொத்து விடுங்க. இன்னொரு மெயின் லைன் வந்து நேராக ரூமுக்கு போகுது. இந்த மெயின் லைன் வந்து இது வழியாக இந்த ஹாலுக்கு அந்த ஏரியாவுக்கு போகுது, ஹால் ஏரியாவுக்கு. இன்னொரு மெயின் லைன் வந்து நேராக இந்த fan box, hall fan box வழியாக நம்மளுக்கு வந்து ரூமுக்கு போகுது. ஒரு சர்வீஸ் பைப் அங்கே தூக்கி விட்டாச்சு. இப்போ அதை தூக்கி விட்டனால சர்வீஸ் நம்ம பாண்டிச்சேரி ஏரியா அந்த முனையில் மட்டும் ஜிஐ காட்டி விட்டு அந்த ஓரத்தில் எடுத்துக்கலாம். இதுக்கிட்ட தான் மீட்ரு பாக்ஸ்லேருந்து இருக்குது. மீட்ரு பாக்ஸ்லேருந்து அங்கே பைப்பை தூக்கி விட்டாச்சு. ப்ளஸ் மீட்ரு பாக்ஸ்லேருந்து ஒரு சர்க்கியூட் போர்டுக்கு ஒரு மெயின் லைன் போகிறதுக்கு ஒரு இன்ச்சு பைப் போட்டாச்சு. நம்ம ஸ்பாட் லைட் ஒரு 4 மூலையில் 20 இன்ச்சு 20 இன்ச்சு வச்சு கரெக்டாக கார்னரில் வச்சுருக்கோம். ஸ்பாட் லைட் பாக்ஸ் வைக்கிறப்ப தான் எலிவேஷன் லைட்டு ஏதாச்சும் சொத வேலை பார்த்தாங்கன்னா ஒதுங்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அளவு ஒரு இன்ச்சு கூட மாறாமல் அளவுக்கு கரெக்டான அளவுக்கு வைங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக ஒர்க் இருக்கும். ஊஞ்சல் ஊக்கு போட்ட டீட்டெயிலாம் ஃபுல்லாக தனித்தனியாக போட்டிருக்கேன். எல்லாமே கட்டி ரெடியாக இருக்குது. எல்லாம் வாழை மட்டை வச்சு கரெக்டாக இருக்குது. home தேட்டருக்கு 4 மூலையிலையும் இறக்கி விட்டாச்சு ஃபுல்லாக. நம்ம ஊஞ்சல் ஊக்கு போட்டது வந்து டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஊஞ்சல் ஊக்கு இப்படி தான் போடணும். நிறைய பேர் தப்பு தப்பாக சொல்லித்தராங்க. இப்போ அட்டை பேக்கிங் பண்ணி வாழை மட்டை போட்டாச்சு. வாழை மட்டை கண்டிப்பாக வைங்க. அட்டைக்கு பதிலாக வச்சிங்கன்னா ஈஸியாக உரிச்சிட்டு வந்துடும் உங்களுக்கு. அட்டைனா ஊற வச்சு உரிக்கிற மாரி இருக்கும். சில மேஸ்திரி கொத்தனாருங்கெல்லாம் சரியாக பூச மாட்டாங்க அட்டையை வச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.